நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. மாட்டுக்கு போடுற சோளத்தட்டெல்லாம் நனைஞ்சிருச்சு. இப்போதைக்கு நம்ம வந்து மாட்டுக்குமே நனையாத வந்து ஷெட்டில் கட்டியாச்சு. இருந்தாலும் அதுக்கு தீனி கரெக்டாக போட முடியலைங்க. மழை கொஞ்சம் நின்னா தான் இதை வந்து நம்ம போட முடியும். வயல் ஓட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயிரெலாம் நட்டாச்சு. இந்த டைமில் மழை பெஞ்சிகிட்டு இருக்கு. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி லெவலாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ போயிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
டிராக்டர் இவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லு.
இப்போ கோழி பண்ணையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமான தண்ணி வந்து நம்பிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். செட்டு போட்ட இடத்துல அவ்வளோக்கா வந்து தண்ணி வரல, அதில் வந்து கரை கட்டியிருக்கோம். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் உடச்சி விட்டாச்சுங்க, இல்லைன்னா வந்து நிறையா தண்ணி நிற்கும். இந்த மழையிலையும் பார்த்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் அடங்கவே மாட்டானுங்க நம்ம வீட்டில் அண்ணன் பசங்க. தொடர்ந்து இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அதிகமான மழை பெய்யுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்று பகல் ஆரம்பித்த மழை இன்னும் நிற்கலைங்க. வண்டி வந்து ஆல்ரெடி ஓட்டிட்டு இங்கே விட்டுருக்காங்க. மழையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிற்கிது. இந்த வயலில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், மழை வந்து பெஞ்சு குறையவே மாட்டேங்குது. எந்த அளவுக்கு கண்டினியூவாக பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இதில் நமக்கு என்ன பயம்னா, கோழிகளுக்கு இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். மெடிசன் சப்போஸ் கோழிக்கு சளி பிடிச்சா கண்டினியூவாக இந்த மாதிரி மழை பெய்யும் போது 1 2 பார்த்தீங்கன்னா இதாயிரும்.